Praise Lord. இணைந்து ஜெபிக்கலாம் என்கிற ஜெபக்குழுவுக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம். இன்றைய நாளிலும் ஜெப விண்ணப்பத்திற்காக சகோதரி சாரா அவர்கள் ஜெபிப்பார்கள்.
Praise the Lord. எல்லோரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். மகா இரக்கமும் அன்பும் கிருபை நிறைந்த தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லுகிறேன்ப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் பின்மாற்றமாய் போனவர்களுக்காக ஜெபிக்க போகிறோம்ப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, அன்பின் தகப்பனே, பின்மாற்றமாய் போயிருக்கிற ஒவ்வொருவரையும் நான் நினைத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அநேகர் இந்த நாட்களிலே கிறிஸ்துவுக்குள் இருந்து வாழ முடியாமல், ஆண்டவரே கிறிஸ்துவை சரியாய் அறிந்து கொள்ள முடியாமலுக்கு ஆண்டவரே சுய இச்சையில் விழுந்து போய் அநேகர் பாவத்தில் தள்ளப்பட்டு கிடக்கிறார்களப்பா. இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையை இழந்து போனவர்களாய், அவருடைய அபிஷேக வல்லமை அக்கினியை இழந்து போனவர்களாய் பின்மாற்றமாய் போய் ஆண்டவரே கர்த்தாவே பாவத்தின் அடிமைத்தனத்தில் கிடக்கிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. மதுபானத்துக்கு அடிமையாகி இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேனப்பா. ஆண்டவரே, போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேனப்பா. இந்த நாட்களிலும் கூட கர்த்தாவே ஆண்டவரே, நீர் மனமிறங்குகிற தெய்வம். ஆண்டவரே கர்த்தாவே, உங்க கிருபையினால மூடிக்கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, ஆண்டவரே யாரெல்லாம் ஆண்டவரே பின்மாற்றமா போய் கடன் பிரச்சனையினால பின்மாற்றமா போயிருக்கிறாங்க கர்த்தாவே அப்பா, அநேகர் வந்து இந்த நாட்களில் இந்து மதத்தை வணங்க சொல்லி, அவங்களுடைய தெய்வம்னு அவங்களுடைய அந்த தெய்வங்களை வணங்க சொல்லி பயமுறுத்தி ஆண்டவரை அடித்து கொடுமை செய்த நிமித்தம் அந்த தெய்வங்களை வணங்கி பின்மாற்றமாக அநேகர் போயிருக்கிறாங்க. இன்னும் கர்த்தாவே மத மாற்றமாகி போய் அநேகர் பின்மாற்றமாக இருக்காங்க. இவங்க எல்லாருக்காகவும் நான் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. ஒரு விச ஆண்டவரை மனமிறங்குங்கப்பா. இவர்களெல்லாம் கர்த்தர் சந்திக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். பின்மாற்றமாக போனதுக்கு பிற்பாடு நான் எப்படி திரும்ப அந்த தேவனை தேடுவேன், திரும்ப எப்படி நான் போய் நான் சபையில் ஜனங்களோட கர்த்தரை ஆராதிக்க முடியும் என்று அநேகர் திரும்பி வர முடியாமல் அந்த பாவத்திலே இருந்து கொண்டு நான் ஒவ்வொரு நாளும் வேதனைப்படுகிறவர்களை நாங்கள் அறிகிற மாதிரி இது இருக்கிறதப்பா. நாங்கள் உணர்றோம் இயேசப்பா. அவங்களெல்லாம் கர்த்தாவே நீங்கள் சந்தித்தருளுங்க. நான் எப்படி போவேன் திரும்ப என்று சொல்லி திரும்பியும் திரும்பியும் மீண்டும் மீண்டும் பாவத்திலே விழுந்து போகிறவர்களாய் ஆண்டவர் அநேகர் இருக்கிறாங்கப்பா. அவங்க எல்லாரையும் கர்த்தர் சந்தித்து ரட்சிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அவங்க அறியாமைகளை கர்த்தர் மன்னித்து மீண்டும் ஆண்டவரை திருச்சபையில கொண்டு வந்து சேர்க்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, பேதுரு திரும்ப திரும்ப மீன் பிடிக்க ஓடுனா, ஆனா கர்த்தர் கைவிடலையே. ஆண்டவரே கர்த்தா, என் ஆடுகளை மேய்ப்பாயாக. ஆண்டவரே கர்த்தாவே, என்னை விசுவாசிக்கிறாயா, என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று சொல்லி சொன்னீங்களே அப்பா. இன்னைக்கு ஆண்டவரே அப்படியே ஆண்டவரே உம்மை அறிந்து உம்மை ஊழியத்தை செஞ்சு உம்மை நோக்கி பார்த்து பயபக்தியா வாழ்ந்து சத்தியத்தை அறிவித்த பிள்ளைங்க, வைராக்கியமா அந்த பிள்ளைங்க பின்மாற்றமா போய் தவித்து கொண்டிருக்கிறவர்களை நீங்க பார்க்குறீங்க இயேசுப்பா. அவங்க அறியாமைகளை மன்னிச்சு அவங்கள ரட்சித்து விடுவித்து காத்து கொள்ளும்படியா ஒப்பு கொடுக்குற ஆண்டவரை.
ஆண்டவரே மீண்டும் உம்மை விசுவாசித்து உம் அண்டை வந்து சேர கிருபை செய்யுங்கப்பா. எல்லா தடைகளையும் எடுத்து போடுங்க ஆண்டவரே. இரக்கம் செய்யுங்க, மனம் திரும்ப கிருபை செய்யுங்க. எல்லா மகிமையும் கனமும் துதியும் உமக்கு ஒருவருக்கே செலுத்தி என்னை தாழ்த்தி தாழ்மையோடு கூட ஜெபித்து ஜெயத்தை எடுத்துக் கொடுக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you all.
நன்றி நன்றி சகோதரி. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அதே போல் இணைந்து ஜெபிக்கலாம் என்கிற நிகழ்ச்சியிலே இணைந்து ஜெபித்த உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உங்கள் ஜெபங்களை கர்த்தர் கேட்டு பதில் தருவாராக. ஆமேன். அல்லேலூயா.